இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக இன்று நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், ஆடுகளுக்கு வாயில் நானே, ஆடுகளுக்கு வாயில் நானே என்று ஆண்டவராகிய கிறிஸ்து திருவாய் மலருகின்றார். மந்தைகளாகிய நாங்கள் நல்ல ஆயனாகிய இயேசுவினுடைய வழியை பின்பற்றும் நல்ல மந்தைகளாக, இயேசுவினுடைய குரலை கேட்கும் மந்தைகளாக, இயேசுவினுடைய வழியை பின்பற்றும் மந்தைகளாக, இயேசுவோடு பயணிக்கும் ஒன்றாகும் மந்தைகளாக நாங்கள் வாழ மாற இயேசுவோடு நாங்கள் பயணமாகுவோம். எப்பொழுதுமே நல்ல தந்தையாகிய இயேசு எங்களை அரவணைக்கின்றார், எங்களை பாதுகாக்கின்றார். தம்மோடு ஒப்புரவாக, தன்னோடு அமைதியாக வாழ, ஆனந்தமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து நிற்கின்றார். மந்தைகளாகிய எங்களுடைய கூக்குரலை கேட்கின்றார். கஷ்டமோ துன்பமோ சோதனையோ வேதனையோ அனைத்தோடும் நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது மந்தைகளாகிய எங்களுடைய கூக்குரலை கேட்டு ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு பதில் கொடுக்கின்றார். அமைதியோடும் ஆனந்தத்தோடும் மகிழ்ச்சியோடும் வாழ ஆண்டவர் எங்களுக்கு வழிவிடுகின்றார். ஆபத்து வேளைகளிலும் இன்னல்கள் இடையூறுகள் நிறைந்த வேளைகளிலும் எங்களுக்கு பக்கபலமாக இருந்து ஆண்டவர் எங்களை தேற்றுபவராக இருக்கின்றார், எங்களை அரவணைப்பவராக இருக்கின்றார், எங்களோடு வாழ்ந்து கொண்டு இருப்பவராக இருக்கின்றார். அவரோடு அவரிலே நாங்கள் செல்லவும், அவரிலே நாங்கள் நிலை பெற்று வாழவும், ஆண்டவருடைய வழியை கண்டுகொள்ளவும், அந்த வழியிலே அமைதியோடும் ஆனந்தத்தோடும் மகிழ்ச்சியோடும் நாங்கள் பயணித்து நல்ல ஆயனாகிய கிறிஸ்துவனுடைய வழியில் சென்று அவரது பேரன்பிலே, அவரது மகிழ்ச்சியிலே, அவரது வழிநடத்தில் நாங்கள் வாழ மாற ஆண்டவராகிய கிறிஸ்துவோடு சேர்ந்து நாங்கள் பயணமாகுவோம். அன்னை மேரி மூலமாக நல்ல ஆயனுடைய பாதுகாப்பையும் நல்ல ஆயனாகிய இயேசுவினுடைய பராமரிப்பையும் நாங்கள் பெற்று மகிழ அவரோடு அவரிலே வாழ அன்னை மரியாவோடு சேர்ந்து நாங்கள் பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக.